நம்முடைய வாழ்க்கையில் அடித்த காற்றுகள் எத்தனை? வியாதி என்னும் காற்று, துன்பம் என்னும் காற்று, நெருக்கம் என்னும் காற்று, துரோகம் என்னும் காற்று, வஞ்சகம் என்னும் காற்று, பகை என்னும் காற்று, கடன் என்னும் காற்று, இல்லாய்மை என்னும் காற்று. நம்ம இருந்த இடம் கூட தெரியாம போயிருந்திருப்போம். இல்லாமல் போக வேண்டி இருந்த நான், இருந்த இடம் கூட தெரியாம போயிருக்க வேண்டிய என்ன, அவருடைய கிருபை இன்னைக்கும் நிக்க வச்சிட்டு இருக்கிறது. அவருக்கு பயந்தவர்கள் மேல பாராட்டுகிற அவருடைய கிருபைய நமக்கு கிருபையாய் தந்து இன்னைக்கும் வச்சிருக்கிறா. எத்தனை இரவுகள் நினைத்திருப்போம் நாளைக்கு காண்பேனா என்று. எத்தனை சூழ்நிலையில நினைத்திருப்போம் இதிலிருந்து எழும்ப முடியுமா என்று. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நேசிக்கிறாரு, அதனால கிருபைய குறையாம தந்துட்டு இருக்கிறார். கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம்.